Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மதுரையில் உள்ள பறக்கும் பாலம். இதுக்கு முன்னாடி ஈவினிங் டயத்தில் தான் வந்து நான் ட்ரைவ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நைட் ட்ராவல் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த இதில் வந்து நைட் ட்ராவல் இது வரைக்கும் பண்ணதில்லை. இன்றைக்கி போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி முக்கியமாக ஒரு நியூஸையும் சொல்லிடுறேன். என்னென்னா, நம்ம அந்த பாலம் இறங்குறதுலேருந்து நத்தம் ரோடு அந்த பைபாஸ் நைட்டு 10 மணிக்கு மேலே ரொம்ப ஆபத்தானது ஒரு வழிப்பறி நடந்துக்கு இருக்கான். ஸோ ரீசெண்டாக நம்ம மதுரை இதில் கூட போட்டிருந்தாங்க இன்ஸ்டாகிராம்லேயும். இந்த மாதிரி வழிப்பறி எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டார்டிங்கே ஒரு கல் வச்சிடுறது, இல்லை மூடால் ஏதாவது வந்து முள் எதுவும் வெட்டி போட்டுறது, இல்லை கல்லை விட்டு இங்கேருந்து எறிகிறது, அவங்க இறங்குனதுக்கப்புறம் அவங்க சூறையாடுறது. ஸோ பெரிய பெரிய கார்கள் அப்படின்னா வச்சுக்கிங்களே, நீங்கள் என்ன தான் கல்லை போட்டு உடைச்சாலும் அது வந்து உடையிற வாய்ப்பு இல்லை. புல்லட் ப்ரூஃப் அந்த மாதிரி உள்ள கார்லாம் வந்து நீங்கள் உள்ள சாதாரணமாக நுழைய முடியாது. ஸோ அந்த மாதிரி கார்களுக்கெலாம் வந்து என்ன பண்ணுறாங்க, கல்லை விட்டு எறிகிறாங்க. என்ன ஆச்சோன்னு இறங்கி வரும்போது அவங்க வழிப்பறி பண்ணுறது. சும்மா காமனாக வர்றது இந்த நார்மல் வண்டி அந்த மாதிரிலாம் மறைச்சி நிப்பாட்டி சூறையாடுறது. பைக் இந்த மாதிரினாலும் சூறையாடுறது. ஸோ அதிகமாக நடந்து கொண்டு இருந்துச்சு போல், கேஸும் அதிகமாக ஃபைல் ஆன மாதிரி பேசிக்கிட்டாங்க. ஸோ எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஆனால் ரேபரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது போல். இதுக்கு முன்னாடி அந்த இதை பற்றி பேசும்போது எனக்கு இந்த பழைய காலத்தில் நான் மதுரைக்கு வரக்கு முன்னாடி இந்த கொடிக்குளத்தை பற்றி பேசுனாங்க. ஸோ கொடிக்குளம்னா கொடிக்குளத்தில் ஏரியா உள்ள மக்கள்கள் இந்த மாதிரி வந்து வழிப்பறி பண்ணுவாங்களான்னு கேட்டால் அப்படி இல்லை. அந்த இடத்துல சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க இந்த வழிப்பறிக்காரங்க, அவ்வளோதான். ஏன்னா அந்த இடத்துல ரொம்ப வந்து இருட்டாக இருக்கும், யாரும் வந்து கேட்கவும் மாட்டாங்க. ஸோ இப்போல்லாம் வந்து அதிகமாக ரைடு அதிகமாக நடக்குது ரெடியாக. ரெண்டாவது பார்த்திங்கன்னா கடைகளும் அந்த இடத்துல அதிகமாக வந்துருச்சு கொடிக்குளம் பக்கம்லாம். ஸோ அதனால் முன்னாடி எங்கள் அப்பாவே இந்த கதை சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கல்லை முன்னாடி வச்சுருவாங்க, அது இறங்கி எடுத்து தள்ளி போடலான்னு நினைக்கும் போது சூறையாடுறது. ஸோ இப்போலாம் நடந்து அப்பையும் நடந்திருக்கு, இப்போ ரீசெண்டாக இந்த இடத்துல நடந்திருக்க மாதிரி ஒரு பதிவு. ஸோ இதுக்கு வந்து காவல்துறை தான் வந்து ஆக்ஷன் எடுக்கணும். ஸோ அதிகமாக ரவுண்ட்ஸ் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு தடுக்க வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். ஸோ நீங்கள் யாரும் அங்கிட்டு போகிறதா இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகேங்க. ஸோ நம்ம ரைடு நல்லா ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக போய்க்கிருக்கு. இந்த இடத்துல நான் ஏன் அடிக்கடி போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மைண்ட் ரிலாக்ஸேஷன் தான். ஸோ ஏதாவது ஒரு டென்ஷன் இந்த மாதிரி டிப்ரெஷன் ஏதாவது இருந்தால் இந்த மாதிரி ரைடு எடுத்துகிட்டு நான் வாட்ட கிளம்பிடுவேங்க ஸ்ட்ரெயிட்டாக. ஸோ சூப்பராக இருக்கும் ரைட் பண்ணுறதுக்கு. அருமையான பிளேஸ்ன்னு கேட்டிங்கன்னா மதுரை பறக்கும் பாலத்துக்கு வந்தீங்கன்னா டிராஃபிக் இருக்காது, எந்த பொல்யூஷன் இருக்காது. நீங்கள் வாட்ட சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்கலாம். மைல்டு ஸ்பீட்லேயே சூப்பராக இருக்கும். அதுவும் நைட் டயத்தில் ஜில்லுன்னு இருக்குங்க. இந்த வெயில் காலத்துலேயும் ஜில்லுன்னு இருக்க இடம் மேலே தான். ஸோ நல்லபடியாக போய்க்கிருக்கேன். ஸோ ஓரளவு நெருங்கி வந்தாச்சு. நெருங்கி வந்தாச்சுன்னா ஐயர் பங்களா அந்த பக்கம்தான். இன்னும் கீழே நம்ம லாஸ்ட் வரைக்கும் ஊமச்சிக்குளம் லாஸ்ட் எண்டு வரைக்கும் போயிட்டு கீழே உள்ள பாலத்தையும் நைட் டயத்தில் எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம். முன்னாடி வீடியோவில் ஈவினிங் டயத்தில் காமிச்சேன், இந்த டைம் நைட் டயத்தில் காமிக்கிறேன். ஓகே, ஸோ கொஞ்ச நேரம் வந்து இந்த பாலத்தை ரசிச்சுக்கிட்டே வாங்க. ஸோ அதை நான் வாய்ஸ் ஓவர் கட் பண்ணுறேன், நீங்கள் பாலத்தை ரசிங்க. லாஸ்ட்டாக நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்.
ஓகே, கடைசியாக பாலம் கீழே இறங்கியாச்சு. ஸோ இப்போ பாலத்துக்கு கீழே எந்த மாதிரி லைட் செட்டிங்லாம் இருக்குது, நம்ம வந்தாலும் கொஞ்சம் சேஃப்டியாக போக முடியுமா நம்ம மதுரைக்குள்ளேயே அப்படின்றத நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஊமச்சிக்குளம் ரோட்டில் நான் போய்க்கிருக்கேன். ஸோ லெஃப்ட் எடுத்தோம்னா கடச்சனேந்தல், கடச்சனேந்தல்லேருந்து ஒத்தக்கடை. ஸோ நான் இருக்க இடத்துக்கு போகக்கூடிய பாதைகள். நான் மதுரை ரொம்ப சிட்டிக்குள்ளே இருந்து நான் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன்னா இந்த ரோடை தான் நான் தேர்ந்தெடுப்பேன். இப்போ தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் வந்து ஒரு டென்ஷன், டிப்ரெஷன், அதுக்காண்டி கொஞ்சம் ரைடு கொஞ்சம் நல்லா சூப்பராகவும் இருக்கணும், நம்ம கண்டென்ட்டுக்காகவும் யூஸ் ஆகணும் அப்படின்றதுக்காண்டி தான் எடுக்கிறது. ஸோ இந்த ரோட்டில் நான் போக பயணிக்க ஆரம்பிச்சுட்டேன். ஓகே, நல்லபடியாக போய்க்கிருக்கு. ஸோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மேலே போயிட்டு வந்தது அது ஒரு சந்தோஷங்க. ஸோ ரைடு பண்ணாலும் சந்தோஷம், பிடிச்சதுக்கு ரைடு பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரோடு இதாக தான் இருக்கும், இருந்தாலும் ஓரளவு ஓகே தான். ஸோ அதுக்காண்டி எல்லா இடமும் சரிசமமாக இருக்கும்னு நினைக்க முடியாது இல்லையா? ஸோ விரல் எப்படி 5 விரலும் ஒரு மாதிரி இல்லையோ அது மாதிரி தான் ஒவ்வொரு இடமும் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக தான் இருக்கும். நம்ம தான் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போக ஆரம்பிக்கணும். ஓகே, நைட் டைம் இருந்தாலும் கொஞ்சம் லைட் வசதியெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப இருட்டாலாம் இல்லைங்க. ஸோ டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு 9 o'clockலாம் ஆயிடுச்சு. இருந்தாலும் சேஃப்டியான ஒரு ஊர் தான் மதுரை. அது நம்ம போகிற ரூட்டில் ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா அடிக்கடி உங்களுக்கு காரோ பஸ்ஸோ வந்துருச்சுனாலே நமக்கு வந்து சேஃப்டி வந்து அதிகமாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். எதுவும் இல்லை அப்படின்னா தான் நான் சொன்ன மாதிரி அந்த வழிப்பறிகள் வந்து அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்றைக்குமே அந்த இடத்துல வந்து ஒரு பயணிகள் ஏதாவது ஒரு பயணிகள் போயிட்டே இருந்தாங்கன்னா ஏதாவது இருந்தாலும் நிப்பாட்டி என்னென்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ அதனால் இப்படியே இருக்கட்டும், ரொம்ப நல்லது. வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். பாய்.